ஓம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இந்த வியாழக்கிழமை அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. உண்மையிலே குழந்தைங்க எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற வெஜிடபிள் பிரிஞ்சி தான் சாய்ஸ் போட்டோம். வெஜிடபிள் பிரிஞ்சி அது தொட்டுக்கிறதுக்கு வெங்காய பச்சடி, அப்புறம் சுண்டல், அது எல்லாமே அப்பாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த சாய் சகோதர சகோதரிகளுக்கு பெரிய நன்றி. உண்மையிலே அப்பா இங்கே உயிரோட்டமாக இருந்து இந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்குறார். நம்ம அன்னதான கூடத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பா அங்கே உயிரோடு உட்காந்து நாம் செய்கிற எல்லா வேலையும் அப்பா செய்கிறார். சாய்ராம். அவ்வளோ சந்தோஷமாக நம்ம அன்னதான கூடத்தில் பாருங்கள், எவ்வளோ அழகாக அவர் சமைக்கிறார். அந்த சாப்பாடு எல்லாமே அவர் தான் நமக்கு சமைச்சு தர்றார். அவர் தான் எல்லாமே செய்கிறார். இங்கே நாம் எதுவுமே செய்யலை, நாம் வெறும் கருவி தான். இந்த அன்னதான கூடத்தில் செய்கிற ஒவ்வொரு அரிசியிலும் அவர் பேர் இருக்குது சாய்ராம். அவ்வளோ சந்தோஷமாக இந்த வெஜிடபிள் பிரிஞ்சி செஞ்சோம். அது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பை பற்ற வச்சு நெய் ஊற்றணும் சாய்ராம். ஏன்னா வெஜிடபிள் பிரிஞ்சி கொஞ்சம் நெய் ஊற்றணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றுங்க. ஏன்னா நம்ம 26 கிலோ அரிசி போடுறோம். 26 கிலோ அரிசிக்கு 6 7 லிட்ரு இல்லை 8 லிட்ரு ஊற்றலாம். நம்ம எண்ணெய் தாராளமாக இருக்கணும். எண்ணெய் இருந்தால் தான் அந்த சாதம் ஒட்டாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் நிறைய ஒரு 8 லிட்ரு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா சோம்பு, கடல் பாசி, பட்டை, இலை, எல்லா பூவும் போடணும், லவங்கம், இது எல்லாம் ஏலக்காய், இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே போடணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா தெரியும், 10 கிலோ வெங்காயம் போடுவோம் சாய்ராம். வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடலாம். 10 கிலோ வெங்காயம் இது. இதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதுலேயே கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டுடணும். பச்சை மிளகாய் காரத்துக்காக போடுறது. பச்சை மிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுடுங்க, நல்லா வதங்கும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2-2 கிலோ இஞ்சி, 2 கிலோ 2 கிலோ பூண்டு, இதை நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு ஒன்றும் பாதியுமாக அரைச்சிட்டு அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். அது பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கணும். நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அடி தீஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கலரி விட்டுக்கினே இருக்கணும் சாய்ராம். கலர்னா தான் நல்லாயிருக்கும். கலராமல் விட்டிங்கன்னா அடியை பிடிச்சிடும். இப்போ நாம் தக்காளியை போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் கம்மியாகவே போடலாம் சாய்ராம். 5 கிலோ தக்காளி போடுங்க, இல்லை 6 கிலோ தக்காளி. நாம் 5 கிலோ போட்டோம். தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லியும் புதினா, கொத்தமல்லி புதினா தான் நல்லா வாசனை வரும். அதை போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்குங்க. கொத்தமல்லி புதினா போட்டுட்டு நாம் நல்லா வதக்கணும். அதையும் நல்லா வதக்கிட்டு, ஏன்னா கொத்தமல்லி புதினா போட்டால் அது வெஜிடபிள் பிரிஞ்சி அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதை நம்ம போடுறது. போட்டுட்டு எண்ணெயில் அதையும் நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் மில் மேக்கர் கொஞ்சமாக போடுங்க. நம்ம 1 கிலோ மில் மேக்கர் தான் போட்டோம், ரொம்ப போடலை. மில் மேக்கர் காய்கறி நிறையா சேர்ப்போம். மில் மேக்கர் 1 கிலோ போட்டாச்சு. காய்கறி தான் குழந்தைங்க நிறையா சாப்பிடுவாங்க. மில் மேக்கரை கொஞ்சம் கம்மி பண்ணியே போடுங்க. அது போட்டால் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நிறையா போட வேண்டாம். 1 கிலோ மில் மேக்கரை சுடு தண்ணியில் அலசிட்டு அப்படியே போடுங்க, அது ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு தேவையான காய்கறி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதுதான் போட போகிறோம். இதை போட்டுட்டு எல்லாத்துலேயும் ஒரு 3-3 கிலோ போடுங்க சாய்ராம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் 3-3 கிலோ போடுங்க. காய்கறி நிறையா போடலாம், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை போட்டுட்டு நல்லா வதக்கணும்.
எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி முடிச்சுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி இதில் ஊற்றணும். தண்ணி ஊற்றுறதுல கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நான் பிரிஞ்சி மசாலா அதில் போடணும். இப்போ பிரிஞ்சி மசாலா கொஞ்சம் தனி மிளகாத்தூள், பிரிஞ்சி மசாலா அரை கிலோ போடணும். தாயிரம் அரை கிலோ பிரிஞ்சி மசாலா போடுங்க, நல்லாயிருக்கும். அதிக காரமும் இருக்காது, அதிக காரம் கம்மி இல்லாமல் இருக்கும். நல்லா அதை கிளறி விடணும். பிரிஞ்சி மசாலா எல்லா காய்கறியிலும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதையே நல்லா கிளறி விட்டுட்டு 1க்கு 1 இல்லை 1க்கு 1.5 நம்ம அரிசியை பொறுத்து. நாங்கள் வாங்கின அரிசி 1க்கு 1.5 தான் கரெக்டாக இருக்கும். கிருஷ்ணா பிராண்டு தான் வாங்கியிருக்கிறோம். 1க்கு 1.5 அப்படி தான் தண்ணி ஊற்றிருக்கிறோம். தண்ணி கரெக்டாக ஊற்றினதாயிரம், ஏன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அதுதான். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ 26 கிலோ அரிசியை நம்ம ஊற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம், ரொம்ப ஊற வைக்காதீங்க, ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். இப்போ அந்த அரிசியை எடுத்து அதில் கொதிக்கிற இதில் கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா போதும். ஏன்னா அடியில் போய் தங்கக்கூடாது. இந்த மசாலா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நமக்கு தேவையான வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கொதிக்குது. இப்போ மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திறந்து வைங்கன்னா இப்படி இருக்கும் தாயிரம், இப்படி வந்துடும். இப்போ மேலே இப்போ கொஞ்சம் புதினா போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு கடைசியாக நீங்கள் கலர்னிங்கன்னா சுவையான வெஜிடபிள் பிரிஞ்சி வந்துடும். அதை எடுத்து நாம் அப்பாவுக்கு அன்னதானமாக படைப்போம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இங்கே ஜிபே நம்பர் வரும். அதில் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அனுப்பி வைக்கலாம் தாயிரம். நான் எல்லாரும் சேர்ந்து தான் இங்கே அன்னதானம் பண்ணுவோம். இது வாங்குவதும் பாபா, அது கொடுப்பதும் பாபா. ஒவ்வொரு நாளும் பாபா தான் இதை அன்னதானம் செய்ய வைக்கிறாரு. அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன் தாயிராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.